නෑ කියලා.
කිව්වොත් දාන්න කියලා මං අහන්නේ. ඒක මට ප්‍රශ්නයක් නෑ.
දැන් ඔයා බලාගාරෙම නේ ඔයලා ට්‍රැක්ටර් ළඟ මාව මරනවා කියලා ඉන්නේ.
මරන්න?
නෑ ඔයාව මරන්න කියලා නේ ඔය බලාගාරෙන් ඉන්නේ.
வெள்ளவத்தன்னு பேர் வச்சிருக்க பதிலாக பேசால கொல்லவத்த அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம். அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரத்துல பெண்களுடைய கனவு நாயகனாகவும் இருக்கக்கூடிய ரஞ்சன் ராமநாயக்கவுக்கு இன்றைய தினம் குடியுரிமை கிடைக்கப்பட்டது. 8 துப்பாக்கிகளை வந்து ஜோன்சன் பெர்னாண்டோ வந்து வைத்திருக்கின்றாரு. இப்படியான சில நிகழ்வுகளை இந்த காணொலியில பார்க்கலாம் வாருங்கள். இது விஜய் தினேஷ் விலாக். அனைவருக்கும் வணக்கம்.
උඩ නගින්න හාමුදුරනේ, උඩ නැගිටලා ඉන්න. මේ දැන් ඔයාට ආසයි ට්‍රැක්ටර් වලින් ඇවිදින්න නේ කුඹුරේම. උඩ නැගිටලා ඉන්න.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மக்களை விவசாயம் செய்ய விடாமல் பௌத்த பிக்கு ஒருவர் அடாவடித்தனமான செயற்பட்டு வருகின்றார்.
උඩ නැගිටලා ඉන්න. පස්සේ අපි ගහන්න ආවා ඔබ වහන්සේට කියලා කියනවානේ.
திரியாய் விவசாய சம்மேளனத்திற்குட்பட்ட வளத்தாமலை பகுதியில் உள்ள தனது காணியில் மானாவாரி பெரும்போக நச்சைக்காக உழவு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கு வருகை தந்த சப்தநாத விகாரையின் விகாராதிபதி அதை தடுத்து நிறுத்தியதாக குச்சவெளி போலீஸ் நிலையத்தில் புல்மோட்டையைச் சேர்ந்த புகாரி என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
අපි වීඩියෝ පාරේම දාලා තියාගන්නවා. ඔබ වහන්සේම ගිහිල්ලා ට්‍රැක්ටර් එක නගිනවා. ඔබ වහන්සේම කරන දේ ඔක්කොම කරනවා. අපිට ඒක අවුලක් නෑ. ඒ අර හෙවණට දාන්න දෙන්න. ට්‍රැක්ටරේ.
புல்மோட்டையைச் சேர்ந்த புகாரி என்பவர் வளத்தாமலை பகுதியில் உள்ள தனக்கும் தனது தாய்க்கும் சொந்தமான விவசாய காணியில் கடந்த 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து மானாவாரி நெற்செய்கையும் மேற்கொண்டு வருகின்றார்.
හෙවණට දාන්න. ඒකට නවත් දෙන්න. දැන් ඔයා මේ මේව කනගාටු දෙන්න එපා.
இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து குறித்த பௌத்த பிக்கு விவசாயம் செய்ய விடாமல் தடுப்பதாகவும் இதற்கெதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பெற்றும் விவசாயத்தை மேற்கொண்டு வந்த போதிலும் அதனை மீண்டும் செய்ய விடாமல் தடுத்து வருவதாகவும் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் வளத்தாமலை பகுதியில் இருக்கின்ற திரியாயைச் சேர்ந்த தமிழ் மக்களுடைய உறுதி மற்றும் அனுமதி பத்திர காணிகளை பௌத்த பிக்கு வலுக்கட்டாயமாக பிடித்து பதவிய ஸ்ரீபுர பகுதியில் இருக்கின்ற சிங்களவர்களுக்கு குத்தகைக்கு வழங்கி வருவதாகவும் இதனால் தமிழ் மக்கள் விவசாயம் மேற்கொண்டு வருவதில் பல பிரச்சனைகளை இடர்களை சந்தித்து வருகின்றார்கள்.
ඔයාගේ උඩින් යන්නේ නෑ හාමුදුරනේ. ඔයාව අපි කරු කරනවා. ඔබ වහන්සේ මේක අපිට උසාවියේ තීන්දුව. මේක අපිට අහන්න දෙන්න අපි අවුරුදු 5ක් පිටමනේ. ඔබ වහන්සේ මොකටද දැන් ඒක ඇවිල්ලා බලෙන් ඇවිල්ලා ට්‍රැක්ටර් ඉස්සරහා ඉන්නේ? තීන්දුව අරගෙන තියෙනවා, කොපි ඔක්කොම ගෙනත් තියෙනවා.
இதேவேளை யுத்தத்தால் இடம்பெயர்ந்து பின்னர் மீள குடியமர்ந்துள்ள தமிழ் மக்கள் தங்கள் காணியில் விவசாயம் மேற்கொள்ள வரும்போது இது பூஜா பூமி என கூறி விடுகின்றார்கள் எனவும் முறைப்பாட்டாளர்கள் தரப்பில் இது கூறப்பட்டு வருகின்றது.
පුරාවිද්‍යාවකුත් අපිට ලියුම් දීලා තියෙන්නේ මේක නෑ කියලා. නෑ ඔයා බලාගාරෙම නේ ඔයලා ට්‍රැක්ටර් ළඟ මාව මරනවා කියලා ඉන්නේ.
1985ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு முற்பட்ட காலப்பகுதியில் இருந்து ஆத்திக்காடு வளத்தாமலை பகுதியில் உள்ள காணியில் திரியாய் மக்கள் காலகாலமாக விவசாயம் மேற்கொண்டு வந்த நிலையில் நாட்டில் ஏற்பட்ட வன் செயல் காரணமாக திரியாய் கிராமத்திலிருந்து இடம்பெயர்ந்திருந்தனர்.
නෑ ඔයාව මරන්න කියලානේ ඔය බලාගාරෙන් ඉන්නේ. නෑ අඟ උඩින් ඔයාගේ අඟ උඩින් අපි එහෙම යන්න ඕනේ නෑ. ඔයා අයි වෙන්නකෝ. ඔයා අයි වෙන්න ඔබ වහන්සේ.
2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் குறித்த மக்கள் மீள குடியமர்த்தப்பட்ட நிலையில் தங்கள் காணிகளில் விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் வனவள பாதுகாப்பு திணைக்களம் உட்பட அரச திணைக்களங்களின் அனுமதியும் கிடைக்கப்பட்டுள்ளது.
අපි නෑ දී දාන්න යන්නේ. පරකු කරන්න එපා. ඔයා හැමදාම ඒ තමයි කරන්නේ. එහෙම බෑ. පුරාවිද්‍යාවෙන් අවසරයක් කෙලින්ම මෙතෙන්ට ගෙනත් අයින් වෙලා යන්නේ.
இந்த நிலையிலேயே மீண்டும் மேற்படி அந்த பௌத்த பிக்கு வந்து இப்படியாக விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து வருவதாகவும் மக்கள் தரப்பில் அதிகமான முறைப்பாடு கிடைக்கப்பட்டுள்ளது.
පුරාවිද්‍යාවෙන් එන්නේ ඒක පුරාවිද්‍යා කට්ටිය ඇවිල්ලා මේගොල්ලෝ ඇවිල්ලා බලනවානේ මේක පුරාවිද්‍යා විනාශ වෙලා තියෙනවා කියලා බලන්න එනවනේ.
அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்திருந்தீர்கள். தொடர்ச்சியாக இவர் இப்படியான வன்முறைகளிலும் தமிழ் மக்களை விவசாயம் செய்ய விடாமலும் தடுத்து வருவதாகவும் கூறப்படுகின்றது.
ඒගොල්ලෝ ඇවිල්ලා බලනකම් අපි ගහනවානේ. ඔයාලා මේ මොකද්ද මේක මේ නිකන් පුරාවිද්‍යා කට්ටිය එනවා දැන්.
එතකොට ඔයගොල්ලෝ මේ වැඩේ කරගන්න.
இலங்கையில் 4 ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பெண்களுடைய நாயகன் என்று வர்ணிக்கப்படக்கூடியவரும் அதே நேரத்தில் இலங்கை திரைப்படத்துறையின் பிரபல்யமான நடிகராகவும் காணப்படக்கூடிய ரஞ்சன் ராமநாயக்க தேர்தலிலே போட்டி போட போகின்றார் கம்பகா மாவட்டத்தில். குறிப்பாக அவர் போட்டி போட போவது இலங்கையின் அதே நேரத்தில் வந்து இந்திய தேசத்தினுடைய மிக பிரபலமான பெரிய கோடீஸ்வரர் பணக்காரராக இருக்கக்கூடிய சுபாஸ்கரன் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியில தான் போட்டி போட போறார் அப்படின்றத மிக முக்கியமான விஷயமாக இப்பொழுது வந்து பேசப்படுகிறது. சரி, ரஞ்சன் ராமநாயக்கை ஏன் இவ்வளவு நாள் தேர்தலில் போட்டி போடல, இவ்வளவு நாள் எங்க இருந்தார் அப்படின்ற விஷயத்த நாங்க முழுமையா வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது அவர் கூறக்கூடிய விஷயம் வந்து, இலங்கையில் இருக்கக்கூடிய நீதித்துறையும் நீதிபதிகளும் கூட சட்டத்துக்கு புறம்பான விதத்துல வந்து செயற்படுறாங்க, எனவே இது மோசமான ஒரு விஷயம் என்பதாக வந்து அவர் பேசுறாரு. இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்கின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா இலங்கையுடைய நீதித்துறையை வந்து இவர் வந்து கேள்விக்குட்படுத்திட்டாரு, மக்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் போயிடும் என்பதாக வந்து 2021ஆம் ஆண்டு அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவருக்கு 4 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை வந்து வழங்கப்படுகின்றது. இந்த கடூழிய சிறை தண்டனையை அவரும் ஏற்றுக்கொண்டு சிறைக்கு செல்கின்றார். அப்படி சென்ற சந்தர்ப்பத்தில் தான் பாத்தீங்கன்னா இலங்கையில வந்து ஆட்சி மாற்றம் நிகழ்கின்றது. கோட்டாபய ராஜபக்ஷ அவர் வந்து ஆட்சிக்கு வருகின்றார். அவர் ஆட்சியை ஏற்ற உடனேயே ஏலவே மரண தண்டனை கைதியாக இருக்கக்கூடிய துமிந்த சில்வா அவர்களை வந்து விடுதலை செய்கின்றார் தன்னுடைய பொது மன்னிப்பின் அடிப்படையில். இது பல மத்தியில் சர்வதேச ரீதியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பான விஷயமாக மாறியிருந்தது. இதற்கு எதிராகத்தான் ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுகளை முன்ன அரசாங்கத்தின் மீதும் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் மீதும் கூட சுமத்தி கொண்டிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா அந்த கோட்டாபய ராஜபக்ஷ அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு பிறகு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ரஞ்சன் ராமநாயக்க அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கினார். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது வந்து 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். எனவே 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்படுகின்றார். எனவே இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வந்து அரசியலில் ஈடுபட முடியாது என்பதாகவும் சில நிபந்தனைகள் வந்து விதிக்கப்படுகின்றது. எனவே இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ பாத்தீங்கன்னா அந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு பிறகு அவரை சந்தித்தது மட்டுமில்லாமல் அவரிடம் தன்னை பொது மன்னிப்பு அதே நேரத்தில் வந்து தேர்தலில் போட்டி போறதுக்கான வாய்ப்பு அளிக்குமாறு வந்து கோரியிருந்தார். எது எப்படியோ இப்பொழுது ரஞ்சன் ராமநாயக்க அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கம்பகா மாவட்டத்தில் வந்து போட்டி போட போறாரு. அப்படி போட்டி போட போறது குறிப்பாக தனக்காக முற்காலத்துல போராடிய ரணில் விக்ரமசிங்கவுக்கோ இல்லை சொன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பக்கமோ கிடையாது, சுபாஸ்கரன் அவருடைய கட்சியில இணைந்துதான் தேர்தல் கேட்க போறாரு. இது நியூ அப்டேட்டாக காணப்படுகின்றது. சரி, அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறிப்பாக இலங்கையில பாதுகாப்புக்காக துப்பாக்கிகள் வந்து கடந்த அரசாங்கத்தின் பொழுது வழங்கப்பட்டிருந்தது. இந்த விஷயத்துல கிட்டத்தட்ட 8 துப்பாக்கிகளை மாத்திரம் முன்னாள் பிரதி அமைச்சராக இருந்த ஜோன்சன் பெர்னாண்டோ அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இப்பொழுது இலங்கையிலே வந்து வெடித்திருக்கின்றது. எப்படி ஒருத்தருக்கு 8 துப்பாக்கிகள் வழங்க முடியும், அது எந்த சட்டத்தின் அடிப்படையில் என்பதாக வந்து கேள்விகள் கோரப்படுகின்றன. இதனை வந்து தற்பொழுதைய அரசாங்கம், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வெளிப்படுத்தினது மட்டுமல்லாமல் உடனடியாக அதை கையளிக்குமாறும் கோரியிருக்கின்றார்கள். சரி, குறிப்பாக இலங்கையில மீண்டும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதிய அரசாங்கம் பதவியேற்று சரியாக 2 வாரங்கள் இன்றோடு நிறைவடைகின்றது. இந்த சூழ்நிலையில முட்டையினுடைய விலை வந்து குறைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக 25 ரூபாய், 27 ரூபாய், 30 ரூபாய் என்ற அளவில் வந்து விற்கப்பட்டு வந்தது. இன்றைய தினம் அந்த முட்டையானது 35 ரூபாய்க்கு அதிகரித்திருக்கின்றது. இதற்கு காரணம் வந்து முட்டை உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளது என்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. ஏலவே முட்டையினுடைய விலை அதிகரிக்கப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் வியாபாரிகள் அந்த முட்டைகளை பதுக்கி இருந்தார்கள். பதுக்கப்பட்டது நிமித்தம் தான் முட்டைகளுடைய விலை வந்து சடுதியாக அதிகரித்திருந்தது. குறிப்பாக ஒரு கட்டத்தில் வந்து முட்டை 80 ரூபாய், 90 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய அரசாங்கம் பதவியேற்றதுக்கு பிறகு முட்டையினுடைய விலை 30 ரூபாய்க்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த முட்டையானது ஒரு வாரம் கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் இப்பொழுது மீண்டும் அதிகரிப்பை நோக்கி வந்து செல்கின்றது. எனவே இது இப்பொழுது இலங்கையில் வந்து பேசப்பட்டு வருகின்றது. இது என்ன இப்படி வந்து முட்டை வந்து அதிகரிச்சா பழைய நிலைமைக்கோ சென்று விடுமோ என்ற ஒரு பயத்திலும் அச்சத்திலும் மக்கள் வந்து காணப்படுகின்றார்கள். இதுவும் கூட இலங்கையில் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. எனவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா தான் இலங்கையுடைய தேர்தல் காலத்தை பொறுத்தவரையில் நிறைய பேர் வந்து கட்டுப்பணம் வந்து செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கு, கிழக்கு மற்றும் கொழும்புல வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் வந்து நிறைய பேர் வந்து போட்டி போட வந்து தயாராக இருக்கின்றார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இலங்கையுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரராகவும் அதே நேரத்தில் வந்து பிரித்தானிய பிரஜையாக இருக்கக்கூடிய சுபாஸ்கரன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் ஒரு கட்சியை உருவாக்கி அதன் மூலமாக நிறைய பேரை வந்து களமிறக்க தயாராக இருக்கின்றாராம். அப்படியே களமிறக்கக்கூடியவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதன் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முன்னாள் பல உறுப்பினர்கள் என்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. எனவே இதுவும் கூட அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இப்பொழுது வந்து மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இலங்கையில என்னதான் நடக்க போகின்றது, யாரெல்லாம் கூட்டணி வைத்துக் கொள்ள போறாங்க என்பதாக வந்து எது எப்படியோ ஆனால் வந்து இலங்கையில் ஒரு சுபிட்சமான ஆட்சி நிறுவனம், ஊழலற்ற ஒரு தேசமாக உருவாக்கணும் என்பதாக தான் வந்து குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வந்து செயல்பட்டு வருகின்றது. எனவே இப்படியான கட்சிகள் கூட்டு சேர்வுகள் எதிர்காலத்தில் அந்த நிலையை தகர்க்குமா என்பதும் தெரியாத விடயமாக மாறியிருக்கின்றது. இப்பொழுது ஹரிணி அமரசூரிய இப்பொழுது பிரதமராக காணப்படுகிறார். இலங்கையுடைய 3வது பெண் பிரதமர். அவர் கொழும்புல வந்து போட்டி போட்டு குறிப்பாக பிரதமர் பதவிக்காக போட்டி போட உள்ளார் என்பதும் ஒரு நியூ அப்டேட்டாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எத்தனை வாக்குகளை பெறுவார் என்பதையும் நாங்கள் பார்க்கலாம். எனவே எதிர்வரும் 11ஆம் தேதி வரைக்கும் வேட்பு மனு தாக்கல் வந்து கொடுக்கலாம் என்பதாக சொல்லப்பட்டுள்ள சூழ்நிலையில் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்ட பொழுது யாருமே அந்த பகுதியில் பட்டாசு வெடிக்க முடியாது என்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து அறிவித்திருக்கின்றது. அப்படி யாராவது பட்டாசு வெடிப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் பேசப்பட்டு வருகின்றது.
இப்பொழுது நான் இருப்பது வந்து சின்ன யாழ்ப்பாணம், அதாவது வெள்ளவத்தையில வந்து காணப்படுறேன். வெள்ளவத்தையில இன்றைய தினம் மரக்கறி, பழங்கள், இறைச்சியினுடைய விலைகள் எவ்வாறு இருக்கு அப்படின்றத இந்த காணொலி மூலமாக நாங்கள் வந்து பார்க்க போறோம்.
முதல் பாதி வெள்ளவத்தையில, இரண்டாவது பாதி பெட்டாவுல. வெள்ளவத்தை மாநகர சந்தையும் பொது வாகன தரிப்பிடமும். சரி, இதுதான் வெள்ளவத்தை மெனிங் மார்க்கெட். முதல் முறையாக நானே வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். எனவே சின்ன யாழ்ப்பாணம் சொல்லி சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மரக்கறிகளுடைய விலைகள் எவ்வாறு இன்றைய தினம் காணப்படுது அப்படின்றத இந்த காணொலியில் நாங்கள் வந்து பதிவு செய்ய போகிறோம். මේ අවුරුදු කීයක් මේ කඩේ කරන්නේ ඔයා?
20ක් විතර.
20යි. අද කොහොමද මේ එළවලු මිල?
මේ පොඩක් අඩුයි.
අඩු. මේ කැරට් කීයද?
140 500.
500යි. එතකොට මේ බෝංචි 500?
150.
ආ, එතකොට මේ මොකද හඹ තියෙනවා හඹ?
100 500 100.
500. එතකොට අඩු වෙලා තියෙනවා.
අඩු වෙලා.
ආ හා. එතකොට මේ ආණ්ඩුව මාරු වෙලා සති දෙකක් වෙනවා. මොකද වෙනස වෙලා තියෙන්නේ මේ ඔයාගේ බිස්නස් එකේ මොනවා හරි ලාභද කොහොමද?
තාම එහෙම කියන්න බෑනේ, තාම ටික දවසයිනේ. ඉස්සරහට බලමු.
තමයි බලන්න ඕනේ.
200, 1200. இது கிலோ 500.
கிலோ 500 ரூபாய்.
500.
ஓகே. இது செவ்வாழை?
செவ்வாழை கிலோ 500.
500 கிலோ.
ஆ.
ரைட். இது?
இந்த கிலோ 500.
எல்லாமே 500 எல்லாமே
எல்லாம்.
இளநீ எவ்வளோ? எவ்வளோ? இளநீ எவ்வளோ?
இளநீ 200 ரூபா.
200 ரூபா. எல்லாமே கிலோ வந்து 500 ரூபா இல்லையா?
ஆ.
அது ஒரு கிலோவா 500 கிராம்?
ஒரு கிலோ.
500 கிராம்.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ 500 ரூபா. பப்பாசி எவ்வளோ?
250.
80?
ஆ.
ஆரஞ்சு என்ன மாதிரி?
Same price.
இவ்வளோ பெரிய நெல்லி. இந்தியன் நெல்லியா? இறக்குமதி செய்வீங்களா? 4000 ரூபாய் கிலோ.
ஆ.
எத்தனை காய் வரும் இது?
கிலோ?
ஓ.
10.
பாய்லர் 1050, கறி 900 ரூபாய். இங்கே வெட்டிங்கன்னா சுத்தம் பண்ணுறீங்களே. Thank you. சரி, மட்டன் ஒரு கிலோ. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பிடிச்ச இறைச்சி கேட்டு பார்க்கலாம். மட்டன் எவ்வளோ ஒரு கிலோ? ஆ, 3600 ரூபா. ஆ, விலை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? அதே விலை தான், விலை எந்த மாற்றமும் இல்லை. ஆ சரி, ரோட்டோரத்தில் ஒரு கடை ஒன்று இருக்கு. அண்ணே, சோளம் எவ்வளோ? சிஐ 100 ரூபா. புளி ஆ எவ்வளோ?
400 ரூபாய். உள்ள வந்து 500 ரூபாய், இங்க 400 ரூபாய், 100 ரூபாய் லாபம்.
வெள்ளவத்தையில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டினுடைய விலைகளை தொடர்ந்து பெட்டா பிரதான பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டுக்கு வருகை தந்து மரக்கறி மற்றும் பழங்களுடைய விலைகளை அவதானித்தேன். வெள்ளவத்தை விட மிகவும் குறைவான விலையிலேயே இங்கு விற்கப்பட்டன. அந்த வகையில் உங்களுக்கு பார்க்கலாம், பூஞ்சி 250 கிராம் 100 ரூபாய், அதே நேரத்தில் பீட்ரூட் 250 கிராம் 80 ரூபாய், வெள்ளை போஞ்சி 250 கிராம் 120 ரூபாயாக காணப்படுகின்றது. எனவே வெள்ளவத்தை விட குறைவாக காணலாம். வத்தாளி கிழங்கு 250 கிராம் 60 ரூபாய், 250 கிராம் 120 ரூபாயாகவும் காணப்பட்டது.
கல்போஞ்சினுடைய விலை
தொடர்ச்சியாக முள்ளங்கி 250 கிராம் 80 ரூபாயாக இருந்ததையும் அவதானிக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக கேரட் 500 கிராம் 120 ரூபாயாக காணப்பட்டது. இது நல்ல தரமான நிலையில் அழகாக காணப்பட்டது. போஞ்சி 250 கிராம் 100 ரூபாயாக காணப்படுகின்றது. வத்தாளி 500 கிராம் 120 ரூபாயாகவும் இருக்கின்றது. இதுதான் பெட்டாவிலே மரக்கறியுடைய விலையாக இருக்கின்றது. அடுத்ததாக பழங்களின் விலைகளை பார்க்கலாம். குறிப்பாக வெள்ளவத்தையில் அனைத்துமே ஒரு கிலோ 500 ரூபாய் என்பதாக காணப்படுகிறது.
ஓ, ஆக 300 ரூபாய் அங்க அதிகம் வெள்ளவத்தையில.
உதாரணம் மாம்பழம் ஒரு கிலோ 400 ரூபாய். அதே நேரத்தில் நெல்லிக்காய் 150 ரூபாய் 250 கிராம்.
இது வந்து
அதே நேரத்தில் வந்து ஏனைய பழங்களை பார்க்கும் பொழுது
250 கிராம் 150 ரூபாய். நெல்லிக்காய்
குறிப்பாக அன்னாசி மாத்திரம் 900 ரூபாய்க்கு விற்பனை செய்தார்கள்.
என்ன செய்யுது? 9 ரூபா போடுறாங்க.
அதை கேட்டவுடனே எனக்கு தலை சுற்றும் போன்று காணப்பட்டது.
900 ரூபா. 900 ரூபாயா? ஏன்
காரணம், உற்பத்திகள் மிகவும் குறைவாக காணப்படுவது நிமித்தம் அவ்வாறான விலை இருப்பதாக கூறினார்கள்.
500 600 தான் கொடுப்பான்.
அடுத்ததாக வாட்டர்மெலனுடைய விலையும் மிகவும் குறைவாகவே காணப்பட்டது.
திடீர்னு இந்த மாற்றமா இல்லாட்டி இப்படிதான் விலை குறைவா இருக்குதா, கூடியிருக்கா?
200 ரூபாய்க்கு விற்பனை செய்திருந்ததையும் அவதானிக்கூடியதாக இருந்தது. இவ்வாறாகத்தான் பெட்டாவிலே பழங்கள் மற்றும் மரங்களுடைய விலைகள் நிலையும் காணப்பட்டது.
ஆஃப் சீசன்னால விலை. வாட்டர்மெலன் எவ்வளோ?
எனவே இதுதான் இலங்கையில இப்பொழுது மிக முக்கியமான சில விஷயங்களாக காணப்படுகின்றன. எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் பல விஷயங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். என்னுடைய தொடர்ந்து யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இது போன்ற விடயங்களை தொடர்ச்சியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நன்றி.